திருப்பத்தூர் அருகே மீன்பிடி திருவிழா. போட்டி போட்டு கண்மாயில் மீன்களை அள்ளிய கிராம மக்கள். அலி கண்மாய் என்பதால் அருகில் உள்ள மாவட்டங்களிலிருந்தும் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மாதவராயன்பட்டி கிராமத்தில் உள்ள கண்மாயில் மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டி பாரம்பரிய மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. விவசாய தேவைக்கு கண்மாய் நீரை பயன்படுத்தியதால் தண்ணீர் குறைந்தது. இதனால் கண்மாயில் உள்ள பல வகையான நாட்டு மீன்களை பிடிக்க கிராம மக்கள் முடிவு செய்தனர். இந்த செய்தி சமூக ஊடகங்கள் மூலம் தீயாய் பரவ சிவகங்கை, திருப்பத்தூர், சிங்கம்புணரி, காளையார்கோவில், காரைக்குடி என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் திண்டுக்கல், திருச்சி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் அதிகாலையே கண்மாய் கரையில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து குவிந்தனர். ஆனால் கிராம மக்கள் வழிபாடு நடத்திவிட்டு காலை ஒன்பது மணிக்கு மேல் மீன்பிடி திருவிழாவை நடத்தினர். மீன்பிடிக்க வருகை தந்த கிராம மக்கள் ஊத்தா, கூடை, கச்சா, கொசுவலை, அரிவளை உள்ளிட்ட மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன்பிடிக்க காத்திருந்தனர். நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்க மழைக்கு மாலை அணிவித்து சாமி கும்பிட்டு துண்டு வீசி மீன்பிடிக்க அனுமதி கிடைத்தவுடன் போருக்கு போகும் போர் வீரர்களைப் போல மின்னல் வேகத்தில் ஓடி சென்று கண்மாயில் துள்ளி குதித்த மீன்களை போட்டி போட்டு பிடித்தனர். பாரம்பரிய மீன்பிடி திருவிழாவிற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்த மக்களும் விரா, கட்லா போன்ற பெரிய வகை மீன்களும் கெண்டை, ஐரை, ஜிலேபி உள்ளிட்ட சிறிய மீன்களும் கிடைத்தன. இன்று பள்ளி விடுமுறை என்பதால் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு பெற்றோர்கள், முதியவர்கள் என அனைவரும் குடும்பம் குடும்பமாக கண்மாயில் மீன்களை பிடித்துச் சென்றனர். பெற்றோர்கள் கண்மாய்க்குள் சென்று மீன்களை பிடித்து வர பிள்ளைகள் கரையில் இருந்து கூடையில் மீன்களை மகிழ்ச்சியோடு வாங்கினர். பிடித்த மீன்களை உடனடியாக சமையல் செய்ய மாதவராயன்பட்டி கிராம மக்கள் ஆர்வம் காட்டி மகிழ்ச்சியுடன் சமையல் வேலையை தொடங்கினர்.
போடுறா போடுறா.
ரைட்டு right
சுத்தமான உருட்டான சங்கதி.
பேப்பரில் பெருசாக போடணும். இந்தாங்க போயிடுங்க. எத்தனை மணிக்கு கரெக்டாக நியூஸு? நாங்களும் டிவியை போட்டு பார்க்குறதுக்கு. அட
தூக்கி இப்படி அட வாங்க, ஊர் ஜனமே போயிருச்சு, என்ன பண்றீங்க?
எடுக்க நல்லா நறுக்குறேன்.
சிரிங்கடா.
கொடுத்துருத்தா கொடுத்துருத்தா மீனை.
இதெல்லாம் என்ன மீன்?
பூரா விரா மீன். விரா.
எல்லாரும் மீன் குழம்பு சாப்பிட வருவீங்களா? வாங்க, எல்லாரும் மீன் குழம்பு சாப்பிட வாங்க.
போட்டோ எடுக்கிறதுக்கு என்னடா? போடா, சும்மா நின்றா.
வாடா, அதை புடா. மீன், சின்ன மீன்.
இது செல்ல தண்ணி வேண்டாம்.
ஆளுக்கு பத்தாயிரம் கொடுக்குறேன். ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க.
புடி புடியா.
இது நான் பிடிச்சதுல.
சூப்பரா.
ஐந்து நாடு சதுரமங்கலேருந்து வந்திருக்கோம். எப்பவும் போல் எங்கே போனாலும் மீன் பிடிச்சிடும். அதே மாதிரி இந்த கம்மாவும் நல்லா மீன் இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே மீன் பிடிச்சிட்டோம். எல்லாரும் சந்தோஷமாக போய்க்கிருக்காங்க. ரொம்ப
எதனால அது அதிகபட்சம் பண்ணுறா வைக்கிறாங்கன்னு தெரியுமா?
இது வந்து விவசாயம் செழிக்கணும் தான். விவசாயம் எல்லாமே நல்லா பண்ணி அறுவடை முடிஞ்சோன்னா அந்த தண்ணியை வந்து ஊர் மக்கள் எல்லாமே சந்தோஷமாக அந்த மீன் பிடிச்சி போகிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி.